ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 30 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். இன்று நீங்கள் எதிர்பார்ப்புகளால் ஏற்பட்ட தடைகள் விலகிவிடும். கடன் சார்ந்த உதவிகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைத்து மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். நினைத்ததை செய்து முடிப்பதற்கான சூழல் இன்று அமையும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் இன்று குறைந்து மனதில் நிம்மதி உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடைகள் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு